ரோமர் எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனத்தை வாசிங்க. ரோமர் எட்டு பதினான்கு வாசியுங்கள்.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள்.
மேலும் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அடுத்து வாசி, அடுத்த வசனத்தை வாசி.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு
நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்
நீங்க அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற ஒரு நல்ல புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார்.
அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின்
எல்லாம் விசுவாசிக்கிறேன், கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அப்போ தேவனுடைய புத்திர சுவிகாரத்தின் ஆவியாலாது பயத்தின் ஆவி எப்ப வருகிறது? அல்லேலூயா. வாசிங்க, இந்த பயத்தின் ஆவி எப்ப வருகிறதுன்னு சொன்னால் யோவான் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்கள். யோவான் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை இருபத்தி நான்காவது வசனம். ஸ்தோத்திரம்.
உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள்
உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உன் ஆ
பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது.
அது இப்பொழுதே தொழுது கொள்ள உண்மையாய் தொழுது கொள்ளுகிற காலம் வந்திருக்கிறது.
தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி
தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி, உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார்.
பிதாவானவர் விரும்புகிறார்.
அல்லேலூயா. இப்ப பிதாவுடைய விருப்பம் நம்மிடத்தில் நிறைவேறாமல் இருக்கிற காரியம் என்னவென்று சொன்னால், இந்த பய கொண்டு வருகிற பயத்தின் ஆவி. இந்த பயத்தின் ஆவி எப்ப வருகிறன்னு சொன்னா பாவம் மிகுதியினால பயம் உண்டாகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சுதரம். இங்கே அதிகமாய் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறான், ஆமென், நாம் உலகத்தில் இருக்கிறபடி நான் நம்ம பாவம் செய்கிறவர்களா இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் பாவிகள் என்று நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம ஒப்புக்கொள்கிறோம். தெரிந்து செய்கிற பாவங்களுக்கு தெரியாமல் செய்கிற பாவங்கள் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ சுத்திரம், இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இல்ல வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய சமூகத்துல உண்மை இல்லாவிட்டால் பரலோக ராஜ்யத்துல போக முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மை இல்லாதவர்கிட்ட பயத்தின் ஆவி இருக்கு. அந்த பயத்தின் ஆவி எதனால் உண்டாயிற்றுன்னு சொன்னால் பாவத்தினால உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு ஆண்டவருடைய வருகை வந்துச்சுன்னா சுத்திரம், எத்தனை பேர் பரலோக ராஜ்யத்துக்கு போ? உண்மை இல்லாதவன் தேவனை தரிசிக்க முடியாது. அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்தை எட்டி கூட பார்க்க முடியாது. அல்லேலூயா.